நம்ம புதுசாக ஒரு காங்கேயம் காளை கன்று வாங்கியிருந்தோம். அந்த கன்று வந்து மிஸ் ஆயிடுச்சு. காலையில் மேய்ச்சலுக்கு கட்டிட்டு கன்றை சும்மா மேய்ஞ்சிக்கு நிற்கிட்டு அப்புறம் மாட்டோட விட்டுட்டு போயிருந்தேன். அது எங்கே போச்சுங்கிறது தெரில. நானும் என்னோடய நண்பரும் தேடி வந்திருக்கிறோம். இவர் வந்து புதுசாக இருப்பார், வீடியோவில் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டீங்க. இவர் வந்து சிங்கப்பூர் சிட்டிசனாக இருந்தவர். இப்போ சிங்கப்பூர் வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு ஜல்லிக்கட்டுக்காகவே என்னோடய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி, கல்யாணம் வேண்டாம், குடும்பம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், எனக்கு மாடு தான் வேணும், மாடு தான் முக்கியம், பாரம்பரியத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சிங்கப்பூர்லேருந்து வேலையை விட்டுட்டு வந்திருக்கிறாரு. இவர் பேர் வந்து ராஜேஷ் ஆரியூர். புதுக்கோட்டை மாவட்டம் தானே? புதுக்கோட்டை மாவட்டம் ஆரியூர் ராஜேஷ் நம்மளோட நண்பர் தான், நெருங்கிய நண்பர். இப்போ தான் ஊரில் இருந்து வந்திருக்காரு. நான் வந்து மாடு தேடி சுற்றுறோம். என்ன நண்பா புதைக்குள்ளேயே சுற்றுறீங்களே, புதைக்குள்ளேயா மாடு நிற்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதிகளில் தான் நம்ம மாடுகள் எப்போவுமே மேயும். பார்ப்போம். கன்றுகள் மேய்ச்சலுக்கு போகும்பொழுது ரொம்ப பெரிய கயிறு விடுறதுமே ஆபத்து தான். எங்கேயும் சிக்கிக்கிச்சா என்ன, இல்லை யாரும் பிடிச்சிட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. அப்படியே தேடி பார்ப்போம், உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு கன்று கிடச்சிருச்சு அப்படின்னா நான் வீடியோ பதிவு பண்ணுறேன்.
என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து மாடுகளை மேய்ச்சாலும், தீவனங்கள் வச்சாலும், பராமரிப்பு பண்ணாலும், சில நேரங்களில் நம்மளோட ஒரு சின்ன கவனக்குறைவுனால மாடுகளை இழக்கிறதுக்கு கூட நேரிடலாம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு புதர் அமைப்பில் மாடுகள் மேய்க்கிறது ரொம்பவே ரிஸ்க்கு தான். பாம்புகள், பூச்சி எது வேணாலும் ஆகலாம். மாடுகளும் பின்னிக்கிட்டு என்ன வேணாலும் ஆகலாம். எப்போவுமே ஆள் கூட இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி பகுதிகளில் மாடு மேய்க்க முடியும். நமக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு இடமும் இல்லை. இந்த மாதிரி பகுதிகளில் தான் நம்ம மாடு கட்டி மேய்க்கணும் அப்படிங்கிறதுனால நான் மாடுகள் கட்டிட்டு பெரும்பாலும் மாடுகள் மேய்ச்சலுக்கு போகும்பொழுது நான் எங்கேயும் வெளியில் போக மாட்டேன், மாடுகளோட தான் இருப்பேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள் நம்மளோட ஏரியா. இதுதான் நம்மளோட ஊர். என்ன நண்பா ஊருங்கிறீங்க, ஃபுல்லாக புதராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவே அப்படி தான் இருக்கும். ரொம்ப அடர்த்தியான காடுகளுக்குள்ளே தான் நம்ம வந்து இருக்கிறோம். கன்று வந்து நிற்கிது பாருங்கள். ஒரு வழியாக நாங்கள் வந்து கன்றை கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு நாள் முழுக்க தேடி அடுத்த நாள் எங்களுக்கு வந்து கன்று கிடச்சிருச்சு. ரொம்ப பாவமாக இருந்துச்சு பார்க்கும் பொழுது. எந்த சத்தமும் போடாமல் ரொம்ப அமைதியாக வந்து கன்று நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து இப்போ கன்றுக்குட்டி கிடச்சிருச்சு. ரொம்ப பயந்துட்டோம் நாங்கள். ஏன்னா ரொம்ப புதரான பகுதிகளில் லென்த்து கயரோட மிஸ் ஆயிருச்சு மாடு அப்படிங்கும்பொழுது நமக்கு எப்போவுமே ஒரு பயம் வந்து வரும். கன்று வந்து கிடச்சிருச்சு. அது எப்படி பின்னிக்கிட்டு நிற்கிதுன்னு பாருங்களேன். நம்மளோட நண்பரும் நானும் தான் போய் எடுத்தோம். ரொம்ப கஷ்டமாக போச்சு.
அப்புறம் ஒரு வழியாக இப்போ கிடச்சிருச்சு கன்று. இங்கே காட்டுங்க, மூஞ்சி காட்டுங்க. உங்களை யாருமே பார்த்ததில்லை வீடியோவில். ஆரியூர் தளபதி ராஜேஷ் இவர் தான். இங்கே பாருங்க எப்படி பின்னிட்டுருக்கு நாள். மாடுகளை வந்து இழுகையத்தோடு விடாதீங்க அப்படின்னு ஜல்லிக்கட்டில் சொல்கிறோம். மேயும் போதும் இழுகையத்தோடு சும்மா விடக்கூடாதுங்கிறது இது ஒரு பாடம் எங்களுக்கு. இந்த கன்று நம்ம வந்து ஆசையாக வாங்கின ஒரு காங்கேயம் இன கன்று. இந்த பாருங்க எப்படி பண்ணியிருக்கேன். போய் எடுங்க, பயப்படாமல் போங்க, பாயாது.
பய பயப்படுறதுக்கு இல்லைங்க, முள் இருக்குங்க.
பயப்படுறாரு இவர். இவர் எப்படி மாடு வச்சுருக்காரு என்னன்னு தெரியல. இதில் கிட மாடு காட்டு மாடெலாம் வச்சு ஓட்டுறாரு இவர்.
கன்று எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த கன்று வந்து நான் சேல்ஸ் பண்ணலாம்னு சொல்லி வாங்கினேன். கொஞ்சம் விலை அதிகமாக கொடுத்து வாங்கிட்டதுனால யாரும் விருப்பம் காட்டலை. கம்மியான விலைக்கு தான் கேட்டாங்க. அதனால மாடை நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நானே வீட்டில் நிப்பாட்டிட்டேன். கன்று எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது இருக்குது பாதை. இது என்ன பாதை தெரியலையே.
இது எங்க போகுது
எதுக்கு அங்கிட்டு விட்டியப்ப? பாதை இங்கே இருக்குது, நம்மால் வந்து அங்கிட்டு விட்டார். ஆரியூர் தளபதி ராஜேஷ். இந்த பேர் வந்து கண்டிப்பாக ஒழிக்கணும். எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. நிறைய மாடுகள் வாங்கி வச்சுருக்கோம், நம்பிக்கையோடு விளையாடணும், இந்த வருஷம் பேர் வாங்கணும்னு. பார்க்கலாம் என்ன நடக்குது, எப்படி மாடுகள் அமையுதுங்கிறத பார்ப்போம்.
போயிட்டு இருக்க?